திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று எட்டு, மதுரை காண்டம், வேதத்துக்குப் பொருள் அருளிச்செய்த படலம் பகுதி பத்து. வித்யா தத்துவங்களை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதில் முதல் இரண்டு தத்துவங்கள் தத்துவ மாயை மற்றும் காலம் என்பதை பற்றி சிந்தித்தோம். வித்யா தத்துவங்களில் முதல் தத்துவமான மாயை அல்லது தத்துவ மாயை அல்லது காரிய மாயை என்று அழைக்கப்படுகின்ற இந்த தத்துவத்தில் இருக்கின்ற புவனங்கள் எட்டு. நூற்று எண்பத்து நான்காவது புவனம் முதல் நூற்று தொன்னூற்று ஒன்றாவது புவனம் வரை எட்டு புவனங்கள். நூற்று எண்பத்து நான்காவது அங்குஷ்ட மாத்திர புவனம், இதன் அதிபர் அங்குஷ்ட மாத்திரர். நூற்று எண்பத்து ஐந்தாவது ஈசான புவனம், இதன் அதிபர் ஈசானர். நூற்று எண்பத்தி ஆறு ஏகேகண புவனம், இதன் அதிபர் ஏகேகணர். நூற்று எண்பத்தி ஏழு ஏகபிங்கர், இவருக்குரிய புவனம் ஏகபிங்க புவனம். நூற்று எண்பத்தி எட்டு பவோத்பவ புவனம், இதன் அதிபர் பவோத்பவர். நூற்று எண்பத்து ஒன்பது வாமதேவ புவனம், இதன் அதிபர் வாமதேவர். நூற்று தொண்ணூறு மகாதேவ புவனம், இதன் அதிபர் மகாதேவர். நூற்று தொன்னூற்று ஒன்று புவனேச புவனம், இதன் அதிபர் புவனேசர் என்று எட்டு புவனங்களுக்கு முறையே எட்டு அதிபர்கள். இவர்கள் மிகுந்த காந்தி உடையவர்கள். இவர்கள் மண்டலாதிபதிகள் என்று அழைக்கப்படுவார்கள். வித்யா தத்துவங்களில் இரண்டாவது தத்துவமாக நாம் பார்த்தது கால தத்துவம். முப்பத்தி ஆறு தத்துவங்களில் இந்த கால தத்துவம் ஏழாவது தத்துவம் என்று பார்க்கின்றோம். இந்த கால தத்துவத்திற்குரிய புவனங்கள் இரண்டு. நூற்று எண்பத்து இரண்டாவது ஏகவீர புவனம், நூற்று எண்பத்து மூன்று சிகேத புவனம். இவற்றில் சுத்தன், புத்தன் முதலியவர்கள் இருந்து காலத்தை பிறழாமல் நடத்துவர். இனி வித்யா தத்துவங்களில் மூன்றாவது தத்துவம் மற்றும் முப்பத்தி ஆறு தத்துவங்களில் எட்டாவது தத்துவம், அது நியதி தத்துவம் என்று அழைக்கப்படுகின்றது. நியதி என்பது அவரவர்களால் ஈட்டப்படும் கர்மத்தின் பயன்களை அவரவர்களே அனுபவிக்குமாறு நியமித்து நிறுத்துவது இந்த நியதி தத்துவம் ஆகும். இறைவனாரின் கிரியாசக்தி சுத்தமாயா புவனத்தில் இருக்கின்ற சக்தி தத்துவத்தின் வாயிலாக காலம் என்கின்ற தத்துவத்தையும் நியதி என்கின்ற தத்துவத்தையும் அதிஷ்டித்து செலுத்தும். காலம் ஆன்மாக்களுக்கு முக்காலங்களிலும் உள்ள புசிப்பை கூட்டும். நியதி தத்துவம் அவரவர் செய்த கன்மங்கள் அவ்வவ் ஆன்மாக்களை நுகருமாறு நிச்சயிக்கும். நியதி தத்துவத்திலும் இரண்டு புவனங்கள் இருக்கின்றன. நூற்று எண்பதாவது புவனம் சூர புவனம், நூற்று எண்பத்து ஒன்றாவது புவனம் பஞ்சாந்தக புவனம் என்று இரண்டு. இவற்றில் வாமதேவர், சர்வர் முதலியவர்கள் இருந்து ஆத்மபோதத்தில் போதத்தை நியமிப்பார்கள்.
நியதி என்பது நியமனத்தை சொரூபமாக உடையது. இது காலதத்துவத்திற்கு பின் மாயையிலிருந்து உண்டாகின்றது. எந்த காரணத்தினால் எல்லா உலகத்தையும் நியமனம் செய்கின்றதோ அந்த காரணத்தினால் இது நியதி தத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. இதன் கருத்து என்ன என்றால், ராஜாவின் ஆணை என்கின்ற நியமம் இல்லாவிட்டால் உழவு தொழில் முதலியவற்றால் பெறக்கூடிய நெல் முதலியவற்றை அவற்றுக்கு உரிமையில்லாத திருடர்கள் அனுபவிப்பார்கள். அதுபோல நியதி என்ற தத்துவம் இல்லை என்றால் ஒருவனால் செய்யப்படும் கன்மங்களின் பலன்களான சுகம் மற்றும் துக்கங்களை மற்றொருவர் அனுபவிக்க நேரிடும். எனவே கன்மங்களின் நியமனத்தின் பொருட்டு நியதி என்கின்ற தத்துவம் சித்தித்தது. கன்மமே நியதியை செய்யுமா என்று ஒரு கேள்வி. கன்மங்களுக்கு பலன்களை உண்டு பண்ணுவதில்தான் அதனுடைய பயன்பாடு தவிர வேறு காரியங்களுக்கு காரணமாக கன்மம் இருக்காது. எனவே இந்த நியதி தத்துவமே நியமனத்தை செய்யும். நியதி என்பதற்கு பால், ஊழ், தெய்வம், விதி, பிராரப்தம் என்றெல்லாம் வேறு வேறு பெயர்கள் இருக்கின்றன. இந்த நியதி தத்துவம்தான் பிராரப்த வினைக்கு இருப்பிடமாக இருப்பது. எனவே பிராரப்த வினைக்கு உரிய அத்துணை பெயர்களும் நியதி தத்துவத்துக்கும் பொருந்தும். எனவே ஒருவர் சஞ்சிதத்திலிருந்து இந்த பிறவிக்கு உரிய பிராரப்த வினையை முகர்ந்து கொண்டு வரும் பொழுது எந்த வினை எவ்வளவு பக்குவமாக இருக்கின்றது, எந்த வினையை எந்த நியமத்தில் எந்த கிரமத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றெல்லாம் எம்பெருமான் நிச்சயித்து அனுப்புவது அது பிராரப்த கன்மம் என்று சொல்கின்றோம். அது இந்த நியதியை இருப்பிடமாக கொண்டிருக்கின்றது. எனவே ஒருவர் செய்த வினையை அவரேதான் அனுபவிக்க வேண்டும், பிறர் செய்த வினையை அனுபவிக்க முடியாது. அப்படி ஒருவர் செய்த வினையை மற்றொருவர் அனுபவிக்க முடியாமல் அவரவர் செய்த வினையை அவரவர் அனுபவிப்பதற்கு காரணமாக இருப்பது இந்த நியதி தத்துவம். எனவே மிக தெளிவாக ஒருவர் செய்த கன்மம் அதன் பலன் அவரைத்தான் சேரும் என்பது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே சில கேள்விகள் வரக்கூடும். இந்த உலகத்தில் நாம் தர்ப்பணம் செய்கின்றோம், நம்முடைய முன்னோர்களை நோக்கி தர்ப்பணம் செய்கின்றோம். தந்தைக்கு புதல்வன் தர்ப்பணம் செய்கின்றார். இது பஞ்ச யக்ஞத்திலே ஒன்றாக இருக்கின்றது. தென்புலத்தார் என்று திருவள்ளுவரும் இந்த கடனை குறிப்பிடுகின்றார். இல்லறவாசிகள் செய்ய வேண்டிய கடன் என்று குறிப்பிடுகின்றார். தன் தந்தையை நோக்கி ஒரு புதல்வன் செய்கின்ற தர்ப்பணம் என்கின்ற வினை அதன் பயன் செய்தவரான புதல்வரை சாராமல் அது யாரை நோக்கி செய்யப்படுகின்றதோ, தந்தையை நோக்கி செய்யப்படும் பொழுது அது தந்தைக்கு பலனை கொடுக்கின்றதே. அப்படியென்றால் வினை செய்பவர் ஒருவராக இருக்கின்றார், வினையின் பலனை நுகர்பவர் இன்னொருவராக இருக்கின்றார் என்றால் நியதி தத்துவம் என்பது இங்கே எப்படி செல்லுபடியாகும்? ஒருவர் செய்த வினையை அவரே அனுபவிக்க வேண்டும் என்பதுதானே நியதி. ஆனால் தந்தையை நோக்கி செய்யும் தர்ப்பணத்தின் பயன் தந்தைக்கு செய்கின்றது, அதனை செய்பவர் புதல்வனாக இருக்கின்றார். அதே போன்று புதல்வனை நோக்கி தந்தை செய்கின்ற கர்மங்களும் இருக்கின்றன. ஒரு தந்தை புதல்வனுக்காக செய்வது ஜாதகன்மா முதலான கர்மங்கள். அப்படி தந்தை அந்த வினையை செய்ய அதன் பயன், அந்த ஜாதகன்மா முதலியவற்றின் பயன் புதல்வனுக்கு சென்று சேருகின்றது. அதே போன்று விவசாயத்திலே பார்க்கின்றோம், அந்த நிலங்களுக்கு உரிமையாளர் என்று ஒருவர் இருப்பார். அவருடைய நிலத்திலே கூலிக்கு விவசாயிகள் வேலை செய்வார்கள். அப்படியென்றால் அந்த உழுதல் என்கின்ற வினையை செய்பவர்கள் அந்த கூலி விவசாயிகள். ஆனால் அந்த உழுததன் பயன், விவசாயத்தின் பயன் என்பது அந்த நிலத்தின் உரிமையாளருக்கு சென்று சேர்கின்றதே. அப்படியென்றால் வினையை செய்பவர்கள் விவசாயிகள், அதனுடைய பலன் நிலத்தின் உரிமையாளருக்கு சென்று சேர்கின்றது என்றால் வினையை செய்பவர் ஒருவராக இருக்க வினையின் பலன் மற்றொருவருக்கு செல்கின்றது. இதில் நியதி என்பது எப்படி பொருந்துகின்றது? அதே போன்று புரோகிதர்கள், அவர்கள் ஒரு எஜமானனுக்காக யாகத்தை செய்வார்கள். அப்படியென்றால் யாகத்தை செய்கின்ற புரோகிதர்கள் அந்த யாகத்தின் பலனை அனுபவிப்பவர் அந்த யாகத்தின் எஜமானன். எனவே இங்கேயும் அந்த யாகம் என்ற வினையை செய்பவர் புரோகிதராக இருக்க அதன் பயனை அனுபவிப்பவர் எஜமானனாக இருக்கின்றாரே. ஆக வினை செய்பவர் ஒருவராகவும் வினையின் பயன் அதனை அனுபவிப்பவர் மற்றொருவராகவும் இருக்கின்றதே. இதெல்லாம் நாம் உலகத்திலே பார்க்கின்ற விஷயங்கள். இதிலெல்லாம் இந்த நியமம் எங்கே இருக்கின்றது, நியதி எங்கே இருக்கின்றது? எனவே நியதி என்ற தத்துவம் இருப்பதே பொருந்தாது என்று ஆகிவிடுகின்றது. அவரவர் செய்ததை அவரவரே நுகருமாறு நியமிக்கின்ற தத்துவம் இருக்கின்றது என்றால் மேலே சொன்ன உதாகரணங்கள் எல்லாம் அதற்கு மாறாக இருக்கின்றதே. ஒருவர் செய்கின்ற வினை அதன் பயன் இன்னொருவருக்கு சென்று சேருகின்றதே என்று இந்த நியதி தத்துவத்தின் மேல் தடை எழுப்பப்படுகின்றது, கேள்வி எழுப்பப்படுகின்றது. எனவே நியதி தத்துவம் என்பதன் முக்கியத்துவம் என்ன என்பது இங்கே நம்மால் சிந்திக்கப்பட வேண்டும். பொதுவாக ஆன்மாக்கள் உயர்ந்த போகத்தில் விருப்பம் கொண்டிருக்கும்.
தாழ்ந்த போகத்தில் வெறுப்பு உடையவைகளாக இருக்கும். இந்த நியதி என்பது இல்லை என்றால் ஒருவரால் ஈட்டப்படுகின்ற நல்வினையின் பயனை மற்றொரு ஆன்மா விரும்பும். அதோடு தம்மால் ஈட்டப்படுகின்ற தீவினையின் பயனை நீக்க வேண்டும் அல்லது மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் வரும். எனவே இவைகளெல்லாம் வர முடியாதபடி அவரவர் செய்கின்ற வினையின் பயனை அவரவரே நுகருமாறு ஒரு அரசனின் ஆணை போல நியமித்து நிறுத்துவது நியதி தத்துவம் என்று இதற்கு வரையறை சொல்லப்பட்டாலும் கூட, நாம் மேலே கண்ட உதாரணங்கள் புதல்வன் செய்த தர்ப்பணம் முதலான வினையின் பயன் அவருடைய தந்தையை சாருகின்றது. தந்தை செய்கின்ற ஜாதகன்மா முதலிய சம்ஸ்காரத்தின் பயன் குழந்தையை சாருகின்றது. உழவர்கள் செய்கின்ற உழவின் பயன், அந்த விளைச்சலின் பயன் நிலத்தின் சொந்தக்காரருக்கு சென்று சேருகின்றது. ருத்விக்குகள் நடத்துகின்ற யக்ஞத்தின் பயன் எஜமானனை போய் சேருகின்றது. இதிலெல்லாம் அவரவர் செய்த வினையின் பயன் அவரவரே நுகர்வே நுகர வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்ற நியமம் காணவில்லையே என்ற கேள்வி இந்த நியதி தத்துவத்தின் மேல் எழுப்பப்படுகின்றது. இதற்குரிய பதிலை அடியார் பெருமக்கள் அன்பர்கள் சிந்தித்து தாங்கள் சிந்தித்தவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும்படி, தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும்படி கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து நியதி தத்துவம் பற்றிய சிந்தனையினை மேற்கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.